இது வரைக்கும் போன எபிசோடில் பார்த்தனா இந்த மாதிரி யூரியா ரெண்டு கையில் தொடவும் இது சாபக்கேட்லேருந்து நான் எப்பயாச்சும் தப்பிப்பேனா இந்த மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்கா. அப்படியே நயன் காமிக்கிறாங்க. லேடி மெலிஷியா அப்படின்னு எழுதி காமிக்க அதை பார்த்த மெலிஷாவோ இவன் என்னப்பா முன்னாடி என்ன பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு ப்ரிப்பராக எழுதி வச்சிருக்கான். அது கூட அவனோட ஹேண்ட் ரைட்டிங் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. விட்டா இவனுக்குன்னு சொல்லி தனி ஃபாண்டே கிரியேட் பண்ணிடுவாங்க போல. இதை பார்க்கும் போதே புரியுது இவன் நாக்கு இல்லாமல் நல்லா பழகிட்டான். இந்த மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டே, ஏ நைன் நீ பிஸியாக இருக்கியா? அவனும் இல்லைன்னு சொல்லி தலையாட்ட அவளுக்கும் புரியுது இந்த மாதிரி நைனுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, ஆனால் எனக்காக அவன் போய் சொல்கிறான், பட் இப்போதைக்கு அது முக்கியம் இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, ஏ நைன் உன்னோட சூப்பரான இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன், என் கூட வா அப்படின்னு இழுத்துக்கிட்டு மெலிஷாவோட தம்பி ஒரு இடத்துல எப்பயும் ஒளிஞ்சுப்பான்ல அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு டடான்னு சொல்லி காமிக்க நைனா அதை பார்த்தோன்னே அந்த அழகுல மெய் வெறிஞ்சு போய் நின்றுட்டு இருக்கான். அவளை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் நைனா அதை கண்டுக்கவே இல்லையே. அவன் அழகுல பார்த்துட்டு இருக்க மெலிஷாவும் என்ன விஷயம்னா ஒரு பெர்ஃபெக்டான மூடை செட் பண்ண தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன், இது நான் கீழே கொடுத்துருப்பேன், பட் நீ பேசுகிற முதல் வார்த்தையை நான் கேட்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதுவும் இந்த மாதிரி பெஸ்ட்டான சினாரியாவில் இது பெர்ஃபெக்டாக இருக்கும்ல அப்படி பேசிக்கிட்டே என்னோட கையில் அந்த மெடிசன் வச்சுட்டு இது எடுத்துக்கிறது மூலியமா உன்னோட பற்களையும் நாக்கி கொண்டு வர முடியும். அவனும் எதுக்காக எனக்கு இவ்வளோ பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்க அது மெலேஷியாவுக்கும் புரிஞ்சு போய், ஏன்னா நீ என்னோட ஆட்களில் ஒருத்தன் அப்படியே மனசுக்குள்ளேயே என்னதான் நான் ஒரு வில்லைனஸாக இருந்தாலும் என்னோட ஆட்களை நான் பத்திரமா பார்த்துக்கணும்ல அப்படியே நைனோட ஸ்டோரியவும் நம்மளுக்கு காமிக்கிறாங்க. நைன் யாருக்கும் சொந்தமானவனா இது வரைக்கும் இருந்ததில்லை. Because யாருக்கும் அவன் தேவைப்படலை. ஏன்னா அவன் ஸ்ட்ராங்காவோ இல்லை கோவக்காரனா இல்லாமல் மற்ற வேர்வுல்ஃபு கிட்ட நல்லா பழகுனதுக்காகவே அவனை யாரும் ஏற்றுக்கல. இவன் அந்த வேர்வுல்ஃப் ஜாக் வந்து பொய்யா புகார் கொடுத்து அவனை அந்த ஃபோட்டோஸ் எட்டுக்கு முன்னாடி மண்டி போட வச்சாங்க. அவனோட அப்பாவே, நீ நம்ம இனத்தோட அவமானம், உனக்கு நாக்கோ பல்லோ ரெண்டுமே இல்லை, நீ உயிரோட இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான். அவனும் ஹியூமன் உலகத்தில் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்க அவனை பார்க்குற மற்றவங்களும் நான் கொஞ்சம் கூட யோசனை பண்ணி பார்க்கல, இந்த தெருவில் கூட பிச்சை எடுத்துகிட்டு இருப்பாங்கன்னு. இல்லை பார்க்கவே கடுப்பாக இருக்குது. ஆனால் அவனும் கஷ்டப்பட்டு அந்த வேர்வுல்ஃபு கிட்டனா தப்பிச்சு இங்கே வழி தெரியாமல் உலாட்டிகிட்டு இருக்கான். இதனாலவே இவன் பர்சனலாக எதுவும் எடுத்துக்கல. அது மட்டும் இல்லாமல் யார்கிட்டேயும் போகாமல் அவனோட ஒதுங்கி போயிட்டு அவங்க சொல்கிற எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண ஆரம்பித்தான். எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி இறந்து போகிறேனா, ஏன்னா இப்போதைக்கு அவன் எல்லா ஒப்பியும் இழந்துட்டான். இந்த மாதிரி நம்மளை ஒருத்தவங்க லவ் பண்ணுவாங்க, இல்லை நம்மளை அடிச்சு எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பெக்டேஷனே. Because அவன் சைடில் தான் யாருமே இல்லையே. அப்போ கரெக்டாக மெலிஷா சொன்ன அந்த வார்த்தை அதை கேட்டோன்னே நைனோ, ஆனால் இப்போ என்ன ஃபைனலாக ஒருத்தங்க அவங்களோடதுன்னு சொல்லிட்டாங்க. யோசனை பண்ணிக்கிட்டே நைன் அந்த மெடிசனை குடிக்கிறான். அப்போ கூட அவன் நினைக்கிறது, எப்படி இவளால் எல்லா டைமும் எனக்கு அன்பையும் அக்கறையும் செலுத்திக்கிட்டே இருக்கா, எல்லாத்துக்கும் மேலே எனக்கு எப்படி இவ்வளோ நம்பிக்கை அவ கொடுத்தா. அந்த நேரத்தில் அந்த மருந்து வேலை செய்ய ஆரம்பிக்க இந்த பெயின்னா ஒன்றுமே இல்லை, பொறுத்துக்கோ, உன் மூஞ்சி ஒரு மாதிரி மாறவும், நைன் நீ ஓகே தானே அப்படின்னு மிலிஷா கேட்டுட்டு இருக்கா. ஆனால் அவனுக்கும் என்னோட கனவுல இவ்வளோ நாள் அவளோட பேரை சொல்லிட்டு இருந்தேன், இப்போ நிஜத்தில் சொல்லணும், சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஒரு வழியா அவனும் லேடி மிலிஷியான்னு சொல்லிட்டு அவனோட முதல் வார்த்தைகளை சொல்ல அவளும் சிரிச்சுக்கிட்டே நீ ஒரு வழியாக பேசிட்ட நைன். அதே நேரத்தில் மிலிஷியாக்கு என்னன்னு தெரில, இது என்ன ஃபீலிங் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அவனா பல வாட்டி லேடி மிலிஷியான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கவும் தலைவிக்கோ, ஹே இதை தவிர அவனுக்கு எதுவும் பேச தெரியலையா என்ன, இல்லைனா மெடிசன் எடுக்கிறதுனால ஏதாவது சைட் எஃபெக்ட் இருக்கா அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்க. நைனோ கீழே முட்டி போட்டு, மிலிஷா ஒரு நிமிஷம் உங்கள் கை கொடுக்குறீங்களா?
உனக்கு என்னாச்சு, ஏன் கை கேட்குறான்? அந்த மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டே அவனும் கொடுக்குறா. அவனும் கையை பிடிச்சிட்டு என்னோட நாக்கியும் என்னோட பல்லும் திரும்பி வரல, அதுக்கு பதிலாக நீங்கள் புதுசாக ஒன்று ஒன்று கொடுத்துருக்கீங்க லேடி மெலிஷியா, அதனால் இது எல்லாமே உங்களுக்கு சொந்தமானது. ஏன் என்னையே உங்களுக்கு நான் ஆஃபர் பண்ணுறேன், எனக்கு நீங்கள் மட்டும்தான் ஒரே ஒரு மாஸ்டர். ஸோ ப்ளீஸ் நீங்கள் விருப்பப்படுற வரைக்கும் நான் உங்கள் கூடயே இருக்கேன். அட்லீஸ்ட் நீங்கள் கொடுத்த எல்லாத்துக்கும் நான் ரீபே பண்ணுற வரைக்குமாச்சும் உங்கள் கூடயே இருக்கேன். அப்படி பேசிக்கிட்டே அவன் கையில் கிஸ் பண்ணுறான். ஏ நைன், இந்த மாதிரி நீ யோசனை பண்ணல, அதை நினச்சே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் நீ எப்படி உன்னையே எனக்கு ஆஃபர் பண்ணுவ? அது இல்லாமல் நீ என்ன ரீபே பண்ணுறதை பற்றி நான் பேசிகிட்டு இருக்க, நீ என்ன நினைக்கிற இதெல்லாம் பண்ணது அதுக்காகவான்னு சொல்லிட்டா? எல்லாத்துக்கும் மேலே நான் ஒன்றும் பண்ணலப்பா, இருந்தால் இந்த மெடிசனை கிரியேட் பண்ணா, ஸோ நீ அவ்வளோக்கா thanks சொல்லணும். அதை கேட்டோன்னே நைனோ ஏண்டி யூரி அப்படின்னு சொல்லி அவன் மாதிரி கடுப்பாயிட்டு இருக்க. மெலிஷா அவனோட தலை தெளிவு கொடுத்துக்கிட்டே, ஏய் நீ உன் வேலையை மட்டும் கரெக்டாக பண்ணால் போதும், அதுவும் இல்லாமல் இனிமேல் யூரியை பார்த்து அந்தளவுக்கு கோவப்படாத, ப்ளஸ் நான் ஒன்றும் ஒன்று எதுக்கும் வேலையை விட்டு தான் தூக்க மாட்டேன், இது கூட நீ சாக்ரிஃபைஸ் பண்ணுற அளவுக்கு இந்த ஜாப் ஒன்றும் ஒருத்தனா இல்லை. பட் மெலிஷியா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் யூரியும் மெலிஷாவும் இருக்க மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்க. தலைவியும் ஹே என்ன சொல்கிற? ஆ ஒன்றும் இல்லை, சரி எந்திரி, இப்படியே மண்டி போட்டே இருக்க போறியா என்ன? எனக்கு இப்போ பற்கள்லாம் வந்தனால எனக்கு வேற ஒரு ஃபுல் ஸ்ட்ரென்த் எல்லாம் முழுசாக வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி நான் ஒரு வாரம் இருந்தால் கூட எனக்கு ஒன்றும் ஆகாது. ஓ நைன், உன்னால் இப்போ பேச முடியறதுனால இப்போ நான் சொல்கிற எல்லாத்துக்கும் திருப்பி பேசிகிட்டு இருக்கேன். வெல் உன்னோட வாய்ஸ் நல்லா இருக்கனால உன்னை விட்றேன். அப்போது உங்களுக்கு என்னோடய வாய்ஸ் பிடிச்சிருக்கா? அவ ஆமான்னு சொல்லி தலையாட்டிக்கிட்டே, யாருக்கு தான் பிடிக்காது, இந்த மாதிரி ஹேண்ட்ஸமாக க்யூட்டாக இருக்க ஒருத்தனுக்கு ஃபைனலாக வாய்ஸ் வந்தா இதே மாதிரி போனா இவனும் யூரியும் டேட் பண்ணால் கூட பெரிய விஷயம்லாம் இருக்காது. என்னோடய வாய்ஸ் வந்து உங்களுக்கு உண்மையாக பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அதிகமாக கேட்குற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். நான் உங்களுக்கு பாட்டு பாடவா இல்லை கவிதை சொல்லவா? வேணவே வேணாம் தலைவரே, எனக்கு தெரியும் இது நடக்கும்னு. இது பேர் தான் ஓவர் ஜெலஸ் பிகவேரோ. அவனோ விடாம மேபி நான் வேணா உங்களுக்கு ரேப் பாடி காமிக்கவா? மெலிஷா பயந்துக்கிட்டே வாய்ப்பே இல்லை. அப்படியே அந்த நாளும் முடியுது. இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் இருக்குது தெரியுமா, பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ் எல்லாமே சம்மரோட இறுதியில நடக்குமா. அப்போ ஒரு வழியாக ஃபெஸ்டிவல் வரப்போகுது அப்படின்னு மெலிஷா சத்தம் போட்டு சொல்ல பக்கத்தில் இருந்த யூரியும் எனக்கு அந்த சவுண்ட் பிடிச்சிருக்கு, ஏன்னா அந்த இடத்துல தான் நிறைய பேர் காசு வச்சு சுற்றிட்டு இருப்பாங்க. எனக்கு யாராச்சும் சாப்பிட்டு விட்டாங்களா இந்த மாதிரி காசு மேலே பைத்தியமாக இருப்பேன்னு. எனக்கு இது நைனை தான் ஞாபகப்படுத்துது. ரெண்டு பேருமே ஒரு ஒரு வகையில் முட்டத்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. மெலிஷா மேடம், ஆனால் அந்த சம்மர் ஃபெஸ்டிவல் வந்து காமர்ஸ்க்கு தானே பொதுவானது, ஸோ இது மேலே உங்களுக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பாஸ்டில் கூட அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணதே இல்லையே. மெலிஷாவும் யோசிக்கிறான், அது உண்மைதான். இந்த உடம்புக்குள்ளே நான் டிரான்ஸ்மிக்ரேட் ஆகிற வரைக்கும் இருந்த உண்மையான மெலிஷா அவளுக்கு என்ன தோணுதோ அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பா. அதனாலவே நோபல்ஸே அவளை வில்லியாக பார்த்தாங்க. இந்த ஈவெண்ட்டை காமனர்ஸ் மட்டும் தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. மற்றபடி இந்த நோபல்ஸு அப்புறம் கொஞ்சம் பணக்காரங்களாக இருப்பாங்களே அவங்களாம் அதை செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஸ்டேட்டஸ் வந்து கீழே இறங்கிடுமேன்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் மெலிஷாவும் ஏன் என்னோட மனசில் மாறக்கூடாதா மெலிஷா மேடம், அந்த ஃபெஸ்டிவலுக்கு போயிட்டு பெரிய சம்பவத்தை பண்ணுறதை பற்றி யோசனை பண்ணிட்டு இல்லையே. மெலிஷாவும் திருத்தி கொட்ட மாதிரி முழிச்சுக்கிட்டு அவன் சொன்னது கரெக்டு தான். அந்த இடத்துல ஐயாண்ணா மொத்தம் முடிச்சு விட வேண்டியதான். என்ன சொல்லுங்கள் மெலிஷா, இந்த ஃபெஸ்டிவலில் நானும் இன்னும் டேட்டா போகலாமா? அதை கேட்டோன்னே தலைவன் கையில் வச்சிருந்த பிளேட்டெல்லாம் கீழே போட மெலிஷாவை பயந்துட்டு, ஏண்டா நைனு உனக்கு ஒன்றும் ஆகலையே?
இல்லை, நீங்கள் சொன்னதில் சீரியஸாக தான் இருக்கீங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், அடுத்த வீடியோ கொஞ்சம் பெருசாக போடுறேன். இது கூடவே நம்மளோட சேனலில் ரியாலிட்டி கொஸ்டின் சொல்லி ஒரு மாணவா போயிட்டு இருக்கு. அதை இன்னும் பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துருங்க. And bye from Novel Tamilan.